ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து கணவாய் கறி. இப்போ வந்து நாங்கள் கணவாய் கறிக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து கணவாய் இந்த மாதிரி கட் பண்ணி கழுவி நல்லா எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு வெங்காயம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பச்சை மிளகாய், தேங்காய் எண்ணெய், ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு நசிச்சு எடுத்துக்கிறேன். மிளகாய்த்தூள், கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, உப்பு, தக்காளி பழம் ஒரு நாலஞ்சு வட்டி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி தேங்காய் பால். இப்போ வந்து நாங்கள் கணவாய் கறிக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கணவாய் கறி எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இந்த கணவாய் கறியை சமைக்கிறதுக்கு வந்து நாங்கள் முதல்ல வந்து சட்டியில் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கடுகு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இந்த கடுகு வெடித்து வரட்டும். இப்போ கடுகு பெருஞ்சீரகம் வெடித்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பூடு சேர்த்துக்கொள்வோம். வெள்ளைப்பூடை சேர்த்து நல்லா வதக்கிக்கொள்வோம். வெள்ளைப்பூடோடு சேர்த்து நாங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்வோம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கொள்வோம். கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறம் மாற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்துக்கு மாறி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சு தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழத்தை சேர்த்து தக்காளி பழத்தில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கொள்வோம். தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கி பச்சை வாசம் எல்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்போடு சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து மிளகாத்தூளோட பச்சை வாசம்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கழுவி ரெடி பண்ணி வச்ச கணவாயை சேர்த்துக்கொள்வோம். கணவாயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். கணவாயில் இருக்கிற தண்ணியில் வந்து கணவாய் அவிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கணவாயில் இருந்த தண்ணியிலேயே கணவாய் எல்லாம் வந்து அவிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பாலை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சு மறுபடியும் வந்து இந்த அவிய வச்சுக்கொள்வோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தேங்காய் பால் விட்டு அடுப்பை குறையாக வச்சு அவிய விட்டுருந்தோம். இப்போ வந்து நாங்கள் தயாரித்த கணவாய் கறி வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கணவாய் கறி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.